கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள பிள்ளையான் கடந்த காலங்களில் ராஜபக்சேக்களின் ஒப்பந்த குற்றங்கள் பலவற்றை புரிந்தவர் என்றும் அவரிடம் ஒரே நேரத்தில் தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியாவிட்டாலும் தொண்ணூறு நாட்களுக்குள் அனைத்தையும் அறிந்து கொள்ள முடியுமாக இருக்கும் என்றும் ஜேவிபியினுடைய பொதுச் செயலாளர் பிரதான செயலாளர் டில்வின் சில்வா அவர்கள் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியும் தொடர்வதை நாங்கள் காணலாம். எனவே அவர் மேலும் பல விடயங்களை சுட்டிக்காட்டி குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே அவர் தெரிவித்த கருத்தை நாங்கள் பார்க்கலாம். தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் பிரசார கூட்டம் உரையாற்றும் போதே அவரது விடயங்களை குறிப்பிடுகிறார். கிழக்கு பல்கலைக்கழக பேராசிரியர் ஒருவர் கடத்தப்பட்ட சம்பவம் தொடர்பில் பிள்ளையான் கைது செய்யப்பட்டு தொண்ணூறு நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்படுகிறார். அதனால் பிள்ளையான் செய்த குற்றம் அது மட்டுமல்ல, பல்வேறு குற்றச்செயல்களோடு தொடர்புடையவராக இருந்திருக்கின்றார். அவர் விடுதலை புலிகள் இயக்கத்தில் இருந்தபோது குற்றங்களை செய்ததோடு அதிலிருந்து விலகிய பின்னர் ராஜபக்சேகளுக்காக பல்வேறு ஒப்பந்த குற்றங்களை செய்திருக்கிறார். ராஜபக்ஷ காலத்தில் பாதாள குழுக்கள் குற்றச்செயலில் ஈடுபடவில்லை, அரசாங்கமே அவற்றை செய்தது. பாதாள குழுக்களை அவர்களை உருவாக்கினார்கள். ஜூலம்பிட்டிய அமரே போன்றோர் அவர்களோடு இருந்தார்கள். இந்நிலையில் இப்போது பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதனால் ராஜபக்சக்கள் கம்மன் பிள்ளை அனில் சரத் வீரசேகர் ஆகியோர் பயந்திருக்கிறார்கள். அவர்களின் காலத்தில் பிள்ளையானை பயன்படுத்தி செய்த பல வேலைகள் உள்ளன. இப்போது பிள்ளையானிடம் விசாரணைகள் நடத்தப்படுகின்றன. அதற்காக தொண்ணூறு நாட்கள் காலம் இருக்கிறது. ஒரே நாளில் அவர் அனைத்தையும் கூறப்போவதில்லை. இன்று கூறாவிட்டால் நாளை கூறுவார். இவ்வாறான நிலைமையை பிள்ளையானை கைது செய்த உடனேயே ரணில் விக்ரமசிங்க பிள்ளையானோடு கதைக்க முயற்சிக்கிறார். ஆனால் போலீசார் அதற்கு இடமளிக்கவில்லை. பிள்ளையான் என்ன கூறினார் என்ற பயத்தில் அதனை அறிந்து கொள்ள கம்மன் பிளவை சட்டத்தரணியாக பயன்படுத்த நடவடிக்கை எடுத்தார்கள். இப்போது அவர்கள் பயத்தில் இருக்கிறார்கள் என்பதாக இந்த பிள்ளையான் கைது தொடர்பான விடயத்தை மையப்படுத்தி டில்வின் சில்வா அவர்கள் இந்த கருத்தை முன்வைத்திருப்பதாக அந்த செய்திகளும் பிரதானமான செய்திகளாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.